ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கோவிலுக்கும் ஒரு ஒரு சிறப்பு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. மதுரையில் மடப்புரம் கோவில் நான் சொல்லியிருக்கேன். எனக்கு நிறையா நல்லது நடந்திருக்கு. நான் சொல்லி நிறைய பேர் போயிருக்கா, போனவா எல்லாருக்குமே நல்லது நிறையாவே நடந்திருக்கு. எனக்கு நிறையா ஃபீட்பேக் கொடுத்துருக்கா. ஒன்று. ரெண்டாவது, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வேர்ல்டு ஸ்பெஷல், உலகத்துக்கே தெரியும். இந்த கோவில் ரொம்ப சிறப்பான கோவில். இங்கே வந்து வேண்டிண்டா நல்ல காரியங்கள் நிறையா நடக்கும் அப்படிங்கிறது. அந்த மாதிரி விநாயகர், இந்த பிள்ளையார்பட்டியில் விநாயகர் ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர். அவர் கோவிலுக்கு போனால் எல்லாமே நடக்கும் நிறையா. அந்த மாதிரி ஒரு ஒரு கோவிலுக்கும் ஒரு ஒரு சிறப்பு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அப்படி பார்த்தாக்க இன்னைக்கு தேப்பெருமநல்லூர் கும்பகோணத்தில் இருக்குது அந்த ஊரில் இருக்கிற அந்த சிவபெருமான் கோவில் ரொம்ப பழமையான கோவில். ரொம்ப நன்னா ஒன்றும் இருக்காதுன்னு சொல்லியிருக்கா. பட் நான் இனிமேல் தான் போக போகிறேன். என் பொண்ணெல்லாம் போயிட்டு வந்துட்டா, நான் போகலான் இருக்கேன். இந்த இது முடிஞ்ச உடனே அந்த கோவிலுக்கு போனால் எல்லாமே நல்ல காரியங்கள் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் ஒன்று இருக்குது. அந்த கோவிலை பற்றி சொல்கிறதுனா, சிவபெருமானே அவர் தன்னுடைய வாயால் உச்சரித்த ஒரு ஸ்லோகம் ஒன்று இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகமும் இருக்குது. அந்த கோவிலில் வந்துட்டு அவருடைய சன்னதியில் காலங்கார்த்தால அவருடைய சூரியனுடைய ஒளி நேராக அவர் சன்னதியில் தான் வந்து பட்டு தான் அது ஆரம்பிக்குமா, இந்த வெய்யல் ஆரம்பிக்குமா அங்கே. ஸோ அந்த மாதிரி இந்த திசைகள், இந்த ராசிகள்னு சொல்லுவா பார்த்தா, ராகு, கேது, சூரியன், சந்திரன், அந்த மாதிரி இந்த ராசிகளும் அங்கே போனாக்க அந்த கஷ்டமும் நமக்கு விலகும். இந்த ராசிகள், இந்த ராசிக்கு நீ இந்த கஷ்டப்படுற, இந்த ராசியில் உனக்கு இந்த கஷ்டம்னு சொல்கிறா பார்த்தா, அந்த மாதிரி ராசிகளால் வர பிரச்சனைகளும் அந்த கோவிலுக்கு போனால் தீர்ந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த கோவிலில் நந்தி இருக்குது பார்த்தீங்களா? சிவபெருமான் சன்னதிக்கு எதிர்க்க தான் அந்த நந்தியும் இருக்கும். அவரை வந்து வேண்டிட்டு அதுவும் வந்துட்டு பிரதோஷ காலத்தில், சிவராத்திரி, இந்த மாதிரி பௌர்ணமி, இந்த மாதிரி நேரத்தில் அவரை வேண்டிண்டாக்க அவள் வந்துட்டு ஒன்று கேட்டால் அவளுக்கு நீ ஆயிரமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானே நந்தி கிட்ட வரம் வாங்கியிருக்காராம். கண்டிப்பாக நான் செய்வேன் நந்தி அவர்கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கான். ஸோ அந்த மாதிரி அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த கோவில் அந்த கோவில். அங்கே வந்துட்டு ஒரு கிணறு ஒன்று இருக்குது. அந்த கிணறுல வந்துட்டு நீங்கள் போகும்பொழுது அந்த பிரதோஷ காலம் இந்த மாதிரி ஒரு முக்கியமான காலத்தில் தான் அங்கேருந்து அந்த தண்ணியை வாங்கி அபிஷேகம் எல்லாம் பண்ணுவாங்களாம். நம்ம அதுக்கு ஏதோ பணம் கட்டணும் போல் இருக்கு. அது என்னமோ முன்னாடியே போய் சொல்லி அது பண்ணியாச்சுன்னா எத்தனையோ குடம் வெள்ளம் அங்கே இருக்கிற நாகர் எல்லாத்துக்கும் அதை ஊற்றணுமா. வெள்ளை நாகம் அப்படின்னு ஒன்று இருக்குது அங்கே. அந்த நாகம் இப்போவும் வந்து அவருக்கு அபிஷேகம் ஆராதனைகள் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு ஐதீகம் இருக்குது. அவர் கூடவே அந்த நாகம் இருக்கா. இந்த மாதிரி நிறைய சிறப்புகள் அந்த கோவிலில் இருக்குது. ஏன்னா அவர் நிறைய சனி திசையால் கஷ்டப்பட்ட பொழுது, என்னையே நீ இந்த பாடுபடுத்துறையே, அந்த கோவிலில் சனி பகவானோட சன்னதியே கிடையாது.
எனக்கு நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் அமுச்சிட்டதா ஒரு ஐதீகம் ஒன்று இருக்குது. அந்த கோவிலில் போனேன்னாக்கா சனி திசையும் எல்லா பிரச்சனைகளும் மாறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. அவர் வந்துட்டு அவரே தன்னுடைய வாயால் உச்சரித்த ஒரு ஸ்லோகம், அதை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். என்ன இந்த பாடுபடுத்துறேன்னா பாவப்பட்ட மக்களை நீ என்ன பாடுபடுத்துவ, நான் ஒரு ஸ்லோகம் சொல்கிறேன், அந்த ஸ்லோகத்தை படிச்சவா எல்லாருக்குமே தோஷம் அத்தனையும் நீங்கள் எல்லாரும் நன்னா இருப்பா அப்படிங்கிற மாதிரி சிவபெருமானே அவருடைய வாயால் சொன்ன ஸ்லோகம். அந்த கோவில் வந்துட்டு தேப்பெருமநல்லூர் கும்பகோணத்தில் இருக்க ஸ்ரீ நாக காசி விஸ்வநாதர் சுவாமி ஆலயம் அப்படிங்கிற மாதிரி. அது ருத்ராட்சேஸ்வரர், ருத்ரங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சிவன் ருத்ராட்சம்னு சொல்லுவாங்க. ருத்ராட்சத்தாலேயே அவருக்கு அபிஷேகம் ஆராதனைகள்லாம் பண்ணுவாளாம். அங்கே கோவிலுக்கு போனால் அந்த ருத்ராட்சமும் அவருக்கு அபிஷேகம் பண்ண ருத்ராட்சத்தையும் கொடுப்பாளாம். அதை வாங்கி நம்ம ஆற்றுல வச்சுருந்தா ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி நிறைய சிறப்புகள் அந்த கோவிலுக்கு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அந்த கோவிலுக்கு உங்களால் போக முடிஞ்சால் ஒரு வாட்டி போயிட்டு போங்க, எல்லாருமே ரொம்ப நன்னா இருப்பேன். இப்போ அந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம், சரியா? சௌராஷ்டிரே சோமநாதம் ஸ்ரீஜில மல்லிகார்ஜுனம் உஜ்ஜயின்யம் மகாகாலம் ஏதானி ஜோதிடலிங்கானி சாயம் பிரபராதா படேந்திரியகா சப்த ஜென்மம் கிருதம் பாவம் துரேன வினசேதி. இவ்வளோதான். இதை நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. அது அந்த பிரதோஷ நேரத்தில் சொன்னேன்னாக்கா, சிவனுடைய திருவாதிரை பிரதோஷ நேரம் இந்த மாதிரி நேரத்தங்கள் எல்லாம் சொன்னேன்னாக்கா கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளுடைய திசைகளுடைய ராகு கேது அந்த மாதிரி ராசிகளோட பிரச்சனையும் போலும், சனி திசையும் நீங்கும், கண்டிப்பான முறையில் நல்லதே நடக்கும். எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் நல்லா இருங்க.
சௌராட்டே சோமநாதம் ஸ்ரீஜில மல்லிகார்ஜுனம் உஜ்ஜயின்யம் மகாகாலம் ஏதானி ஜோதிடலிங்கானி சாயம் பிரபராதா படேந்திரியகா சப்த ஜென்மம் கிருதம் பாவம் துவரேன வினசேதி. பண்ணின பாவமெல்லாம் போய் நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஸ்லோகம். இந்த கோவில் வந்துட்டு மறுபிறவி இல்லாத கோவில். முடிஞ்ச வரைக்கும் இந்த கோவிலுக்கு போனவாளுக்கு மறுபிறப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகமும் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த கோவிலுக்கு ட்ரை பண்ணுங்க, போயிட்டு வந்துருங்க.